மூமின்களே, இந்த வாழ்க்கை சித்தாந்தத்தை ஒரு வினாடி யோசித்து பாருங்கள். நாம் வாழ்கிற காலத்தை போல சோதனையான காலம் வேறு எதுவும் இல்லை, நிம்மதி இல்லை. இந்த வார்த்தை யார் சொன்னா தெரியுமா? எல்கேஜி ஸ்டூடெண்ட் சொன்னா வீட்டுக்கு வந்து, அம்மா நிம்மதியே போச்சுமா. என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை? நீ வீட்டுல ஹோம்ஒர்க் பண்ண நினைக்கிற, அங்க போனா அவன் மிஸ் அடிக்கிறான், எழுதுறான் எழுதுறான், இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் சூசைட் பண்ணிட்டு போலீஸ்க்கு போயிருப்பேன். சின்ன பையன் யதார்த்தமா சொல்றோம், யாருக்குமே நிம்மதி கிடையாது. வருமான பெருக்கம் இருக்கு, இருக்கா இல்லையா? ஆனா யாருக்கும் பரக்கத்து கிடையாது. நம்மெல்லாம் கல்யாணம் முடிச்சு, நம்மெல்லாம் நானும் நீங்க எல்லாம் 20 வருஷம் நான் தாண்டிட்டேன், நீங்களாம் ஒரு 40 வருஷம் தாண்டி இருப்பீங்க. இதுக்கே நமக்கு சனது கொடுக்கணும். எப்படி கொடுப்பாங்க? தாராபுரத்தில் 20 ஆண்டுகளாக கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இவர்களுக்கு அதிசய பிராணிகள் என்று நாங்கள் ஏன் தெரியுமா? இந்த ஜெனரேஷன் யாரை நீங்கள் கல்லூரியில் படிக்க வைத்தீர்களோ, யாருக்கு தீனை காட்டவில்லையோ, யார் மக்தபுடைய வாசலை மிதிக்கவில்லையோ, யார் உலமாக்களுடைய தொடர்பை கொள்ளவில்லையோ, யார் ஜமாத்திற்குள் நெருக்கமாக வரவில்லையோ, அந்த ஜெனரேஷன் 3 மாசத்தை தாண்ட மாட்டேங்குது. இங்கிலீஷ்ல தலாச்சுது. ஐ டைவர்ஸ். இங்கிலீஷ் மீடியத்துல போனா காக்கா வேலை பண்ற. ஆமாங்க, அது வந்து இந்த நசராணி கலாச்சாரம் வந்தது. What is my name is first second இவன் நான் படிக்க வச்ச புள்ள வர்றான். அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். உங்க துஆல. இது பாருங்களேன், இது ஒண்ணு இங்க கான்வென்ட்ல படிச்சது. அதை ஒண்ணு சொல்றதுல அப்புறம் தான் சொல்லும். மார்னிங் மார்னிங் குட் மார்னிங் எல்லாம் போய் மார்னிங் மார்னிங் ஸ்கூலுக்கு போனா என்னது மேடம் மேம் அப்படின்னு மாறி இப்ப மேம் நிக்குது. அதுக்கு தான் 1 லட்சம் ரூபாய் கட்டுறான் எல்கேஜிக்கு. அவன் பணம் அவனை வந்து முட்டை ஏப்பா நீ உன் பேர் என்ன? My name is my daddy is the arranging is I am no. ஆடுறான். இவன் முசல்மான். I am not is the Musalman, I am not here, I am 2K. நான் சொல்றதெல்லாம் வெளி உலக அதிசயம் கிடையாது. வெறும் நஸ்ரானி கலாச்சாரத்தை உருவாக்கிய குழந்தைகள் இப்படி உருவாக்கி கொண்டிருக்கிற ரெண்டையுமே பார்க்கிறோம். சலாம் சொல்லுது, எதற்கு நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குது. எதற்கு கேட்கிறாரு? அத்தா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கிறாங்க. அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மா நல்லா இருக்கிறாங்க. என்னம்மா பண்ணீங்க? காலையில எந்திரிச்சோம், அம்மா பஜ்ர் தொழுதாங்க, என்னையும் தொழுது சொன்னாங்க. மதரசாக்கு இதெல்லாம் நான் கற்பனையா தான் சொல்றேன், நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். மூதேவிகள் எல்லாம் 8 மணிக்கு தான் எந்திரிக்கும்.
அது சண்டேன்னு சொன்னா 10 மணிக்கு அந்த வீட்டுக்குள்ள கேமரா கொண்டு போய் வச்சு ஜூம் பண்ணி பார்த்தோம்னா மௌத்தாயி 4 நாள் மையத்தானது மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு பக்கம் படுத்துருக்கு. ஒண்ணு 4 மணிக்கு தூங்குச்சு, ஒண்ணு 2 மணிக்கு தூங்குச்சு. 12 மணி வரைக்கும் விழிக்கிற ஒரு தலைமுறையை நாம தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இரவை நான் படைத்தேன் நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக. எப்பயுமே அல்லாஹ்ட்ட போகக்கூடாதுல்ல. பகலை நான் படைத்தேன் நீங்கள் வாழ்வதற்காக, சம்பாதிப்பதற்காக. இப்ப அல்லாஹ்ட்ட சவால் விடுறோம், இரவில் நாங்கள் முழிப்போம், பகலில் நாங்கள் தூங்குவோம். அல்லாஹ் என்ன செய்வான் சொல்லுங்க? கிட்னி பிடிக்கிறவா வேற என்ன செய்வான்? அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அப்பதான் அவனுக்கு ஈமான் எல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் நல்லா ஒண்ணு. ஏன்டா அழுகுற? அழுகாம சொல்லு. போனா போதும், எனக்கு தெரியும். போ. கோயம்புத்தூருக்கு எப்ப இருந்தாலும் போயிட்டு தான் கிடக்கிறோம். அதுதான் கிட்னி போயிடுச்சு. நீங்க துவா செஞ்சு. ஏண்டா நான் துவா செஞ்சப்பெல்லாம் வெளியில இருந்து கிண்டல் பண்றேன். தாள் கையை தூக்கிட்டாரப்பா. எந்த அளவுக்கு இந்த ஜும்மா எனக்கு முன்னாடி யாரும் சொல்றாரு, ஜும்மா வந்து எங்க பள்ளிவாசல்னா ஆள் வீடு பார்ப்பாங்க, அதால இறங்கிட்டாரான்னு பாருங்க. எங்க இந்த மேடை இது மேல ஏறி நிக்கிறாரு, இறங்கிட்டாருன்னா சொல்ற ஒருத்தர் இருக்கிறான். இறங்கினவங்க ஓடி வந்து சேர்ந்துக்குவாங்க. இத்தனை சூழ்நிலை மாற்றங்களுக்கு ஒரு வினாடி நான் யோசித்து பார்க்கிறேன். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையின் பொருள் என்ன தெரியுமா? பாய், ஏன் பாய் இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க? என்ன பதில் சொல்லு, நீங்களே சொல்லு. சும்மா கூட வாங்கல நடக்குது. அது கரெக்டா அனுபவம் குழந்தைகளுக்கா இல்லையா? என்ன ஆமான்னு சொல்றது என்ன சொல்லுங்க? ஏன் இப்படி சம்பாதிக்கிற? பசங்க பிள்ளைங்களா இருக்காங்க, தூங்கவே மாட்டேங்கிறான், ஓடுறான், சம்பாதிக்கிறான், எல்லாம். நீங்க பாருங்க, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய திட்டங்கள், காசை சேர்த்தி வச்சு 2 சென்ட் இடம் வாங்கி போடுறாங்க. நாம.